கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful Ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி இரண்டாம் வசனத்தை குறித்து தியானிப்போமா? கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம், நம்முடைய கஷ்டங்கள், கவலைகள், வேதனைகள் வரும்போது நாம் யாரை நோக்கி பார்க்க வேண்டும்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பார்க்கும் பொழுது நம்முடைய பாரமெல்லாம் இறங்கிவிடும். சில சமயங்கள்ல நம்ம மனசு பாரமா இருக்கும்போது யார்ட்டையாவது சொல்லிட்டோம்னா நம்முடைய மன பாரம் இறங்கிரும் போல இருக்கும். அப்ப நம்ம பக்கத்துல இருக்க நம்ம ஃப்ரெண்ட்ஸை தேடுவோம், இல்ல யாராவது நமக்கு நெருங்கிய உறவினர்களை தேடுவோம். ஆனா நாம அப்படிப்பட்ட சமயங்கள்ல கூட நம்ம முழங்கால் படியிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல இத்தனையா என் உள்ளம் பாரப்படுதே அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய பாரத்தெல்லாம் இறக்கி வைக்கும்போது அவர் நம்முடைய இருதயத்தை ஆதரிக்கிறவராக இருக்கிறார். நீதிமொழிகள் நாலு இருபத்தி மூணுல இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதினின்று ஜீவ ஊற்று புறப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய இருதயத்தை நம்ம காத்துக்கொள்ளும் பொழுது, நாம் மற்றவருடைய சமூகத்துல போய் நம்மை குறித்து சொல்லும்போது அது ஒன்று பத்தாகி நூறாகி அநேக அந்த நம்முடைய பாரமானது இன்னும் அதிகமாக கூடிக்கிட்டே போகும். அதே சமயம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய பாரத்தை இறக்கி வைக்கும் பொழுது பாரமும் இறங்கிரும். நம்முடைய பாரம் இறங்கினதோடு மட்டுமல்லாம நமக்கு சமாதானமும் சந்தோஷமும் காணப்படும். எப்பெல்லாம் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல காத்து நிற்கிறோமோ அப்பெல்லாம் நமக்கு சந்தோஷமும் சமாதானமும் தான் ஏற்படும். அதனாலதான் நம்ம நம்முடைய இருதயத்தை எல்லா காவலோடும் நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ள வேண்டும் என்று சாலமோன் ஞானி சொல்கிறார். அவ்வாறாக நம்முடைய இருதயத்தை காத்துக்கொள்ளும் பொழுது நம்ம பாரமெல்லாம் ஆண்டவர் பேர்ல வைக்கும் பொழுது நம்ம எந்த கவலையும் இல்லாம சந்தோஷத்தோடு வாழ முடியும். ஒன்று பேதுரு ஐந்து ஏழில் அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலையெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் பேதுருக்கு சொல்கிறார். அப்ப நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில நமக்கு எப்பெல்லாம் கவலை வருதோ, எப்பெல்லாம் என்ன பிரச்சனைகள் வருதோ அந்த நேரங்கள்ல நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்மை அவர் விசாரிக்கிறவராய் இருக்கிறபடியால், உலக மக்கள் நம்மை விசாரிக்கிறது வேற, ஆண்டவர் நம்மை விசாரிக்கிறது வேற. உலக மக்கள் நம்ம இங்கன விசாரிப்பாங்க, பக்கத்துல போய் அவ அப்படியா, அவளுக்கு இப்படி பிரச்சனை இருக்கான், அவங்க குடும்பத்துல இப்படி நடக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, நம்மள அஹ் விசித்திரமா பேசுவாங்க. அதே சமயம் நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல நம்முடைய கவலைகளை, பாரத்தை நம்மை விசாரிக்கிற தேவனிடத்துல நம்ம சொல்லும் பொழுது நம்ம சொல்லுகிற வேதனைகள் ஆண்டவருடைய சமூகத்துல மாத்திரம்தான் காணப்படுமே ஒழிய அது ஒவ்வொருத்தட்டையா போய் அது புறங்கூறுதலாக காணப்படாம நமக்கு அது ஆறுதலாக தேறுதலாக இருக்கத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வார். ஆம், அவர் நம்மை விசாரிக்கிறவர். தாவீது எப்பக்கத்திலே நெருக்கப்பட்டான். ஆனாலும் அவனுக்கு வேதனை ஏற்படும் பொழுதுதான் சவுல் அவனை எவ்வளவோ நேசித்தான். பெத்லகேமுக்கு ஆள் அனுப்பி அவன் இசை மீட்டினானா தன்னுடைய உடம்பில் உள்ள எல்லா நோயும் குணமாகும்னு சொல்லி அவனை அழைத்து வர சொல்லி தன்னுடைய வீட்டுல அவன் வாசிக்கும் போதெல்லாம் சுகம் பெற்றவனாக காணப்பட்டான். அதே சமயம் சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றதோ பதினாயிரம் என்று பெண்கள் பாடிய போது அவனுடைய மனம் மிகவும் விசனமுற்றவனாக தாவீதை எப்பொழுது கொல்லலாம் என்று அவன் வழி தேடி விரட்டி விரட்டி கொலை செய்ய திட்டமிட்டு செயல்பட்டான். ஆனா ஆண்டவர் அவனை பாதுகாத்துக் கொண்டார். இவ்வாறாக தான் நாம எந்த பிரச்சனை, நமக்கு உயிரே போகக்கூடிய பிரச்சனையே ஏற்பட்டா கூட நாம ஆண்டவருடைய சமூகத்துல முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்கு, இந்த பிரச்சனைகளை நான் உம்முடைய சமூகத்துல சொல்றேன்ப்பா, இது எல்லாவற்றையும் தீர்ப்பது உம்முடைய பொறுப்பு, என்னுடைய பாரத்தையெல்லாம் உம்மேல இறக்கி வைத்து இறக்கி வைத்து விட்டேன், நீர் என்னை விசாரிக்கிறவரானபடியால் நீர் எனக்கு எல்லாவற்றையும் நன்மையும் செம்மையுமாய் மாற்றித்தாரும் சொல்லி அவருடைய சமூகத்துல நம்ம காத்து நிற்கும் பொழுது அவர் நமக்கு எல்லாவற்றையும் வாய்க்க செய்கிற தகப்பனாக காணப்படுகிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. எங்கள் கவலைகளை எல்லாம் உம்மேல் வைத்து விடுங்கள் என்று சொன்னார். உம்முடைய வேத வசனத்தை நாங்கள் தியானித்தோம்ப்பா. விசேஷமாக எந்த பாரமா இருந்தாலும் கர்த்தர் மேல் உம்முடைய பாரத்தை வைத்து விடு என்று நீர் சொன்னீரேப்பா. நீர் எங்களை ஆதரிக்கிற தகப்பனாக, எங்களை தேர்தல்படுத்துகிற தகப்பனாக இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு கணமும் நீர் எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதியும் வழிநடத்தும். உம்முடைய மெல்லிய சத்தத்தை உணர்ந்து கொண்டு நாங்கள் நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். எங்களை தாழ்த்தி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்புக் கொடுக்கிறேன். நீர் பொறுப்படுத்திக் கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.